பாப்கார்னுக்கு டாக்ஸா அப்படிங்கிறது தான் உங்களுடைய வியப்பா இருக்கும். ஏழை மக்கள், மிடில் கிளாஸ் வந்து பாப்கார்னை வந்து விரும்பி கம்மி விலையா இருக்குன்னு சொல்லி தான் வாங்கி சாப்பிடுவாங்க. 5 ரூபாய், 10 ரூபாய், 15 ரூபாய், 20 ரூபாய் தான் அந்த பாப்கார்ன் இருந்துட்டு இருந்தது. இன்ஃபேக்ட் ஏழைகளோட ப்ராடக்டாவே பாப்கார்ன் இருந்துட்டு இருந்தது. அந்த பாப்கார்ன் ஆகப்பட்டது திரையரங்குங்களுக்கு போகும்பொழுது ஒரு கலாச்சாரமாகவே பாப்கார்ன்ஸ் வந்து நம்ம வந்து வாங்க ஆரம்பிச்சோம். திரையரங்குக்கு போறதுக்கு முன்னாடி அதுவும் திரையரங்குக்குள்ளேயே விற்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்தியால பாப்கார்ன் மார்க்கெட் ஆகப்பட்டது இன்னிய தேதியில வந்து 8000 crores business. வருடா வருடம் கிட்டத்தட்ட 13.5% CAGR அப்படின்னா வருடா வருடம் 13% இந்த மார்க்கெட் க்ரோ ஆகும்னு சொல்றாங்க. 2030க்குள்ள இந்த மார்க்கெட் டபுள் ஆக வாய்ப்பு இருக்கு. பர்சன்டா ஹையா டாக்ஸ் போடுறதுனால, அதுவும் கேரமல் இருந்தா 18%. இது எப்படி இருக்குன்னா, அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் கேட்ட கேள்வி இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்னுக்கு அப்ளை ஆக ஆரம்பிச்சிருக்கு. அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன